ஹாய் ஆல், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து aaryan மூவியோட ரிவ்யூ பற்றி பார்க்க போகிறோம். ஸோ aaryan மூவி இந்த வீக்கில் ரிலீஸ் ஆகிருக்குது வந்து. தென் நம்ம யூடியூப் சேனல் நேம் பார்த்திங்கன்னா வந்து VK TUBE. அது வந்து @VKTube அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா, யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னோடய எல்லா வீடியோஸும் வரும். தென் நான் REAL ESTATE and கன்ஸ்ட்ரக்ஷனும் கூட பண்ணுறேன் வந்து. ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறேன். சென்னை வந்து REAL ESTATE பண்ணுறேன். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது லேண்ட் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தா கூட நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு ரெஃபரல் கிளைமும் அவைலபிள் இருக்குது வந்து. நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கோ இல்லை ரியல் எஸ்டேட்டுக்கோ ரெஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெஃபரல் கிளைமும் அவைலபிள் இருக்குது. ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தென் aaryan மூவி, இந்த மூவி பார்த்திங்கன்னா வந்து விஷ்ணு விஷால் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க, தென் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. தென் இந்த மூவியில் பார்த்திங்கன்னா வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்து தேட்டரில் போய் பார்க்கலாம், ஃபேமிலியாக பார்க்கலாம், கிட்ஸும் இந்த மூவியை வந்து பார்க்கலாம் தேட்டரில் போய். தென் இது வந்து ஒரு சஸ்பென்ஸ் மூவி வந்து ஒரு சஸ்பென்ஸு த்ரில்லர் மூவி. தென் இந்த மூவியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேர் வந்து கண்டினியூஸாக வந்து சாவாங்க. ஸோ அதுக்கான ரீசன்ஸு அதை ரொம்ப அழகாகவே கேரி பண்ணி கொண்டு போயிருக்காங்க மூவி ஃபுல்லாகவே வந்து. தென் வந்து விஷ்ணு விஷால் வந்து இந்த மூவிக்காக வந்து பாடி கூட ட்ரிம் பண்ணியிருக்காங்க, நல்லா ஸ்லிம்மாக. அந்த இதில் ஆக்சுவலாக போலீஸ் கேரக்டரில் வராங்க. ஸோ அதில் நல்லா ட்ரிம் பண்ணி ரொம்ப நல்லாவே ஆக்ட் பண்ணியிருக்காங்க இந்த மூவியில் வந்து. விஷ்ணு விஷால் கண்டினியூஸாக பார்த்திங்கன்னா ஒரு 4 to 5 films லாஸ்ட்டாக வந்து எல்லா ஃபிலிம்ஸுமே நல்லா தான் பண்ணுறாங்க. ஒரு சில மூவிஸ் வந்து ப்ரொடியூஸ் கூட பண்ணியிருக்காங்க அவங்களோட ப்ரொடக்ஷனில். ஸோ அவங்களோட ப்ரொடக்ஷனில் அவங்களே ப்ரொடியூஸ் பண்ணி விஷ்ணு விஷாலே ப்ரொடியூஸ் பண்ணி விஷ்ணு விஷாலே ஆக்ட் பண்ணுறாங்க லாஸ்ட்டு ஒரு 4 to 5 films. அது ஸ்டோரியுமே ரொம்ப நல்லா வந்து சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதோட ஸ்க்ரீன் ப்ளே ஒர்க்ஸு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அதுவுமே ரொம்ப நல்லா சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டோரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டோரி தான் வந்து நல்லாவே இருக்குது. ரொம்ப த்ரில்லர் மூவி தான் வந்து நல்லா இருக்குது. தென் இந்த மூவிக்கு பார்த்திங்கன்னா நியூ டைரக்டர் தான் இவங்க வந்து. அந்த டைரக்டரோட ஒர்க்ஸ் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 10 படம் எடுத்தால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும், ஸோ அந்த அளவுக்கு இந்த மூவி வந்து ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணி டைலாக்கு, ஸ்க்ரீன் ப்ளே, தென் உங்களுக்கு சினிமோட்டோகிராஃபி எல்லாமே இந்த மூவியில் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது.
ரொம்ப லோ பட்ஜெட்டாகவும் இல்லை, ரொம்ப ஹை பட்ஜெட்டும் இல்லாமல் மீடியம் லெவலில் பட்ஜெட் வச்சு ரொம்ப அழகாக மூவி எடுத்திருக்காங்க. தென் மூவியோட ஸ்க்ரீன் ப்ளே வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன் வந்து ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க. போர் அடிக்கிற மாதிரி எந்த சீன்ஸுமே இருக்காது. ரொம்ப நல்லா ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காங்க. மியூசிக்குமே வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வந்து ரொம்ப நல்லாவே ஒர்க் பண்ணியிருக்காங்க மியூசிக் வந்து. தென் கண்டிப்பாக வந்து எல்லாருமே இந்த மூவிஸ் வந்து தேட்டரில் போய் பார்க்கலாம். கண்டிப்பாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம். Thank you all, thank you so much. Hi all, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து aaryan மூவியோட ரிவ்யூ பற்றி பார்க்க போகிறோம். ஸோ aaryan மூவி இந்த வீக்கில் ரிலீஸ் ஆகிருக்குது வந்து. தென் நம்ம யூடியூப் சேனல் நேம் பார்த்திங்கன்னா வந்து VK TUBE. அது வந்து @VKTube அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா, யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னோடய எல்லா வீடியோஸும் வரும். தென் நான் REAL ESTATE and கன்ஸ்ட்ரக்ஷனும் கூட பண்ணுறேன். வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறேன். சென்னை வந்து REAL ESTATE பண்ணுறேன். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது லேண்ட் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தா கூட நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு ரெஃபரல் கிளைமும் அவைலபிள் இருக்குது. வந்து நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கோ இல்லை ரியல் எஸ்டேட்டுக்கோ ரெஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெஃபரல் கிளைமும் அவைலபிள் இருக்குது. ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தென் aaryan மூவி, இந்த மூவி பார்த்திங்கன்னா வந்து விஷ்ணு விஷால் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. தென் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. தென் இந்த மூவியில் பார்த்திங்கன்னா வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்து தேட்டரில் போய் பார்க்கலாம். ஃபேமிலியாக பார்க்கலாம், கிட்ஸும் இந்த மூவியை வந்து பார்க்கலாம் தேட்டரில் போய். தென் இது வந்து ஒரு சஸ்பென்ஸ் மூவி, வந்து ஒரு சஸ்பென்ஸு த்ரில்லர் மூவி. தென் இந்த மூவியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேர் வந்து கண்டினியூஸாக வந்து சாவாங்க. ஸோ அதுக்கான ரீசன்ஸு அதை ரொம்ப அழகாகவே கேரி பண்ணி கொண்டு போயிருக்காங்க மூவி ஃபுல்லாகவே வந்து. தென் வந்து விஷ்ணு விஷால் வந்து இந்த மூவிக்காக வந்து பாடி கூட ட்ரிம் பண்ணியிருக்காங்க. நல்லா ஸ்லிம்மாக அந்த இதில் ஆக்சுவலாக போலீஸ் கேரக்டரில் வராங்க. ஸோ அதில் நல்லா ட்ரிம் பண்ணி ரொம்ப நல்லாவே ஆக்ட் பண்ணியிருக்காங்க இந்த மூவியில் வந்து. விஷ்ணு விஷால் கண்டினியூஸாக பார்த்திங்கன்னா ஒரு 4 to 5 films லாஸ்ட்டாக வந்து எல்லா ஃபிலிம்ஸுமே நல்லா தான் பண்ணுறாங்க. ஒரு சில மூவிஸ் வந்து ப்ரொடியூஸ் கூட பண்ணியிருக்காங்க அவங்களோட ப்ரொடக்ஷனில். ஸோ அவங்களோட ப்ரொடக்ஷனில் அவங்களே ப்ரொடியூஸ் பண்ணி விஷ்ணு விஷாலே ப்ரொடியூஸ் பண்ணி விஷ்ணு விஷாலே ஆக்ட் பண்ணுறாங்க லாஸ்ட்டு ஒரு 4 to 5 films. அது ஸ்டோரியுமே ரொம்ப நல்லா வந்து சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதோட ஸ்க்ரீன் ப்ளே ஒர்க்ஸு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அதுவுமே ரொம்ப நல்லா சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டோரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டோரி தான் வந்து நல்லாவே இருக்குது. ரொம்ப த்ரில்லர் மூவி தான் வந்து நல்லா இருக்குது. தென் இந்த மூவிக்கு பார்த்திங்கன்னா நியூ டைரக்டர் தான் இவங்க வந்து. அந்த டைரக்டரோட ஒர்க்ஸ் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 10 படம் எடுத்தால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும், ஸோ அந்த அளவுக்கு இந்த மூவி வந்து ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணி டயலாக்கு, ஸ்க்ரீன் ப்ளே, தென் உங்களுக்கு சினிமோட்டோகிராஃபி எல்லாமே இந்த மூவியில் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. ரொம்ப லோ பட்ஜெட்டாகவும் இல்லை, ரொம்ப ஹை பட்ஜெட்டும் இல்லாமல் மீடியம் லெவலில் பட்ஜெட் வச்சு ரொம்ப அழகாக மூவி எடுத்திருக்காங்க. தென் மூவியோட ஸ்க்ரீன் ப்ளே வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன் வந்து ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க. போர் அடிக்கிற மாதிரி எந்த சீன்ஸுமே இருக்காது. ரொம்ப நல்லா ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காங்க. மியூசிக்குமே வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வந்து ரொம்ப நல்லாவே ஒர்க் பண்ணியிருக்காங்க மியூசிக் வந்து. தென் கண்டிப்பாக வந்து எல்லாருமே இந்த மூவிஸ் வந்து தேட்டரில் போய் பார்க்கலாம். கண்டிப்பாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம். Thank you all, thank you so much.